கதறி அழுத வித்யா, மனோஜ் கேட்ட கேள்வி, முத்துக்கிட்ட செல்வம் சொன்ன வார்த்தை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா எனக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் மனோஜை ரோகிணியும் அவங்களுடைய தோழி வித்யாவும் பார்த்தீங்கன்னா ஏமாற்றி பணத்தை வாங்குறாங்க. அதே நேரத்தில் செல்வத்தை நேரில் மீட் பண்ண மீனா அவங்க சொன்ன வார்த்தையை கேட்டு செல்வமும் பார்த்தீங்கன்னா இப்போ மனசு மாறுறாரு. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் மனோஜ் ரோகிணி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது நீ ஏன் ஜீவா பற்றி பேசி என்னுடைய மனசை கஷ்டப்படுத்துகிற, அந்த மாதிரி ஒரு ஆள் என்னுடைய வாழ்க்கையில் இனி இல்லவே இல்லை, இந்த மாதிரியா நினச்சி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ஆனால் நீ இப்படி பேசுகிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல ரோகிணி, சாரி மனோஜ், நான் என்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட வாக்கு கொடுத்துட்டேன், அது கிடைக்கலையே அப்படிங்கிற கோவத்தில் தான் இப்படி பேசிட்டேன், இனிமே இப்படி பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மனோஜை சமாதானம் பண்ணுறாங்க ரோகிணி. அதுக்கு மனோஜ், நான் ஒரு லட்சம் ரூபாய்க்கு மூன்று ரூபா வட்டி போட்டு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ரோகிணியை வர வழி இல்லாமல் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கத்தில் மீனா செல்வத்தை சந்திச்சு, நீங்கள் உங்கள் அம்மா அப்பா கல்யாண நாளில் சந்தோஷமாக கொண்டாட நினைக்கிறது நல்லது தான், ஆனால் ஆடம்பர செலவு செய்வதை விடவும் வீட்டில் நம்மளுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரியாக செய்கிறது தான் ரொம்ப நல்லதுன்னா. நீங்கள் உங்கள் அம்மா அப்பாவுக்கு செய்கிறத நான் வேண்டான்னு சொல்லலை, உங்கள் அப்பா அம்மாவுக்கு கல்யாணம் பண்ணுறது நல்லது தான், ஆனால் நம்மளை மாதிரி ஆளுங்க எப்படி பண்ணணும்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் என்னை தங்கச்சியாக நினைக்கிறீங்க, ஸோ அந்த உரிமையில தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். கடன் வாங்கி வட்டி கட்டுற கஷ்டம் நம்மளை மாதிரி உழைச்சி வேலை செய்கிறவங்களுக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா முத்துவோட நண்பர்கள் முத்து அண்டு மீனா ரெண்டு பேருக்கும் செல்வத்துக்கு பணம் கொடுக்கறதுல வந்த சண்டை பற்றி சொல்ல, அதை கேட்ட செல்வம், இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்குது, நீங்கள் ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு, மீனா இங்கே வந்த விஷயத்த முத்துக்கிட்ட சொல்ல வேண்டாம், என்னால் அவங்களுக்குள்ள சண்டை வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அடுத்ததாக ஷோரூம் வந்த மனோஜ் கிட்ட ரோகிணி ஒரு லட்சம் ரூபாய் வாங்கிக்கிறாங்க. அந்த நேரத்தில் அங்கே வித்யா வந்து ரோகிணியை தனியாக கூப்பிட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்து மனோஜ் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி விசாரிக்கிறாரு. இது வரைக்கும் மொக்கையாக காமெடி பண்ணி எப்போதுமே சிரிச்சுட்டே இருப்ப, இப்போ என்ன அழுவுற அப்படிங்கிற மாதிரி கேட்க, எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப நாளாக வயிறு வலி அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு இருந்தேன்ல, இப்போ அவங்களுக்கு கட்டி இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க, உடனே ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஆப்ரேஷனுக்கு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் செலவாகும், என்கிட்ட காசு இப்போ இல்லை, என் ஃப்ரெண்டு ஒருத்தி கேட்டான்னு இருந்த பணத்தை எல்லாமே கொடுத்துட்டேன், ஆனால் இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டு இருக்கேன். மனோஜ் ரோகிணியை கூப்பிட்டு, நான் வேணும்னா பணம் தரேன், ஆனால் மூணு ரூபாய் வட்டி வாங்கிக்கோ அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அதுக்கு வித்யாவும் சரி அப்படிங்கிற மாதிரியா சொல்ல ரோகிணி கிட்ட பணத்தை கொடுத்து மனோஜ் வித்யா கிட்ட கொடுக்க சொல்றாரு. அதுக்கப்புறமா வித்யாவும் ரோகிணியும் வெளியே வந்து ரெண்டு பேருமே ட்ராமா போட்டு மனோஜ் கிட்ட காசு வாங்கினதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வித்யா, நான் ஒரு நாள் ட்ராமா போடுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், ஆனால் நீ எப்படி தான் அவன் கூட டெய்லி ட்ராமா போட்டுக்கிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா செல்வம் அவருடைய நண்பர்கள் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போது முத்துக்கிட்ட நீ என்ன சொல்ல போற அப்படிங்கிற மாதிரி நண்பர்கள் கேட்க, அவன்கிட்ட பணம் வேண்டான்னு சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரியாவும், அப்போது கல்யாணத்தை எப்படி நடத்த போகிறேன்னு அவன் அவன் கேட்டால் என்ன சொல்கிறது அப்படிங்கிற மாதிரியா கேட்க, நம்மளை மாதிரி ஆட்கள் ஆசைப்பட்டா ஆசைப்பட மட்டும்தான் தகுதி இருக்குது, ஆனால் செய்கிற அளவுக்கு தகுதி இல்லை, ஃபங்க்ஷனை கேன்சல் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் அங்கே வந்த முத்து, நேற்று சவாரி முடிகிறதுக்கு லேட் ஆயிடுச்சு, அதான் பேங்க்கில் போயிட்டு பணம் எடுத்துகிட்டு வர முடியல, இந்த வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரியா ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை கொடுக்குறாரு. அதுக்கு செல்வம் பணம்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முத்து கோவப்படுறாரு. நாளைக்கு ஃபங்க்ஷன் நடக்க இருக்குது, நீ இப்போ பணம் வேண்டான்னு சொல்கிற, அப்போ எப்படி ஃபங்க்ஷனை நடத்த போகிற அப்படிங்கிற மாதிரி கேட்க, நான் சிம்பிளாக கோயிலை வச்சு முடிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல முத்து விடாமல் செல்வத்துக்கிட்ட துருவி துருவி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ இப்படியா இன்னும் எபிசோடும் வந்துட்டு முடியுது. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.